நீங்க ராகங்களை பல ராகங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சக்கரவாகம் அப்படிங்கிற ஒரு ராகம். சக்கரவாகம் எதுக்கு அப்படின்னா காலங்காலமா சோகத்துக்கு தான் வச்சிருந்தாங்க. விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னு ஏஆர் ரஹ்மான் ஒரு பக்கம் போட்டிருப்பாரு. இன்னொரு பக்கம் மெல்லிசை மன்னர் இதுல கர்ணன்ல கடைசி பாட்டு இருக்கு இல்லையா, ஆமா, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, அங்க போயிருப்பாரு.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்.
இதே ராகம் தாங்க. இதே ராகத்தை எடுத்துக்கிட்டு ஏன் வந்து சோக பாட்டு மட்டும்தான் போட முடியுமா, ஏன் இதுல ஒரு காதல் பாட்டு போட்டாருன்னு அப்படின்னு போட்டிருப்பாரு. நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே அப்படின்னு போட்டிருப்பாரு.
அது சோக பாட்டா மாத்திருப்பாரு அவரு. ஒரு காதல் பாட்டா மாத்திருப்பாரு.
காதல் பாட்டா மாத்திருப்பாருங்க.
இதே இதை
இது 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 வந்து இது கூட காதல் மெலடி. இது என்ன காதல் மெலடி, என்ன சந்தோஷமா போடுற கேளு அப்படின்னு. சலக்கு சலக்கு சேலை அதை கட்டிக்கிட்டாலே, ஆமா வந்து கலக்கு கலக்கு ஆளை வந்து ஒட்டிக்கிட்டாலே அப்படின்னு போட்டிருப்பாரு.
செம்பருத்தியில. ஆ.